வணக்கம் அன்பு நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்றம்தான், இனி ஏமாற்றம் இல்லை. அதாவது ராஜகிரகங்கள் சனி, குரு, அப்புறம் ராகு, கேது பெயர்ச்சி இந்த வருஷத்தில் நடக்குது. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு திக்கு திக்கு திக்குன்னு எல்லாருக்கும் அடிச்சுக்கும். இந்த ஐபிஎல் ஏலத்தில் யார் எவ்வளோக்கு ஏலத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னு தெரியாதே அப்படிங்கிற ஒரு மனசில் வந்து ஒரு கவலை இருக்கும், எலெக்ஷன் ரிசல்ட் மாதிரி. ஆனால் கவலைப்படாதீங்க, எல்லார் வாழ்க்கையிலும் பாரபட்சம் இல்லாமல் உயர்வு தரக்கூடிய சிறப்பான வருஷம் எல்லோருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். Wish you all happy new year two thousand twenty five. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிலிருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஆறு கிரகங்கள் ஒன்று சேருது. பொதுவாக ஆறு ஆறு கிரகங்களுக்கு மேலே போனால் அது ஒரு வகையான யோகம், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீர் கிரகத்தில் வந்து இது நீர் கிரகங்கள் வந்து மீனத்தில் சேர்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு நீர் உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். அதனால் மழையினால் புயல்னால் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த நாடு கொஞ்சம் பாதிக்கப்படும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து ஜனவரி மாதத்தை வச்சு எந்த டேட்டில் பிறந்ததோ அதை பேஸ் பண்ணி இந்த புத்தாண்டு பலன்களை நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக மூணு கிரகங்கள், அதாவது குரு, சனி, ராகு, கேது, இந்த கிரகங்கள் வந்து நிரந்தரமாக ஒரு வருஷத்துக்கு பலன் தரும். அது எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் போகிறதுங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் மாறும். ஆனால் மாத கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது மாறும்போது பலன்கள் மாறும், கோச்சார பலன்கள் மாறும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்க்கறது தான் the best. அதாவது மாதம் வைஸ் பார்க்கணும், ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதை வந்து வருஷத்துக்கு டோட்டலாக இதே மாதிரி பலன் வருமானம் வராது. ஏன்னா எச்சு கம்மி வரும். மாதத்தில் அந்த மாத கிரகங்கள் மாறும்போது பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ராசியில் கிரகங்கள் மாறும்போது சரி, திசாபுக்திகள் நல்ல திசாபுக்தி நடக்கும்போது சரி, பலன்கள் மாறுபடும். திசாபுக்தியை பொறுத்து கோச்சார பலன்களை பொறுத்து அவங்களுக்கு இந்த வருஷத்தில் பலன்கள் நடக்கும். அதனால் இதை வந்து நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி இப்போ வருஷம் பூரா பலன் வரணும், அப்படி இல்லை. இது வந்து திசாபுக்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்புறம் மாச கிரகங்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்போம். கம்பீரம், பெருந்தன்மை, கொடை உள்ளம் உள்ள சிம்மராசி நண்பர்களே, பொறுத்தது போதும், எதிர்பாராத திருப்பம் தரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் உங்களுக்கு. இந்த வருடம் ஞானம் மிகுந்து காணப்படும். ஆன்மீகத்தில் நாட்டம், சித்தர்கள் மகான்கள் மீது ஈடுபாடு, அண்ணாமலையார் மீது மிகுந்த பக்தி உங்களுக்கு ஏற்படும். சிறிது கோபம் உங்கள் குணத்தில் தெரிகிறது, அதை கட்டுப்படுத்துங்கள். நல்ல அறிவு, பிறருக்கு அறிவுரை கூறும் அளவிற்கு தகுதி உங்களுக்கு புத பகவான் தருகிறார். புத பகவான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல அறிவு தர்றாரு. அதனால் கோபத்தை விட்டுருங்க. அப்புறம் அரசாங்க வேலை, அரசாங்க ஆதரவு, செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாம் உங்களை தேடி வரும். எதிலும் நிதானம் தேவை. திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நிச்சயம் நடக்கும். பட்டீஸ்வர துர்க்கையம்மனை வழிபட உங்களுக்கு வழி திறக்கும். அதாவது துர்க்கையம்மனை வணங்கினீங்கன்னா எல்லா வகையான இடைஞ்சலும் நிவர்த்தியாகி உங்களுக்கு வழி திறக்கும். நீண்ட தூர பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு உண்டு. உங்களுக்கு அஷ்டமத்தில் செல்லும் சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன் தரவே அஷ்டம இடமான பணபரஸ்தானத்திற்கு செல்கிறார். பணபரஸ்தானத்துக்கு போகிறார் தலைவர். அப்போ உங்களுக்கு வந்து நிறைய பணம் காசுகள் கொடுப்பார். அதனால் வந்து இது வந்து என்னமோ அஷ்டம சனியன்னு பயப்பட வேண்டாம். நீங்கள் நல்லா உங்களுக்கு வந்து நல்ல பலன் தர இடத்துக்கு தான் போகிறாரு. குரு பகவான் வீடு உங்களுக்கு நன்மை மற்றும் சோதனைகளை தரக்கூடிய இடமாக அமைவதால் உங்களுக்கு இரண்டும் கலந்த பலன் கிடைக்கும். நன்மையும் கிடைக்கும், சோதனைகளும் வரும். அதனால் நீங்கள் வந்து எதுக்கு பயப்படாதீங்க, கலங்காதீங்க. உங்களுக்கு கலங்காத மனம் இருக்குது, அப்புறம் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? தைரியமாக இருங்க. அப்புறம் உங்களுக்கு பொறுமை என்னும் ஆயுதம் உங்களை எல்லா துன்பங்களையும் களைந்து உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். குரு பகவான் கருணையினால் உங்களின் சொந்த சொத்தான தைரியம் உங்களுக்கு கொடையாக உள்ளது. எல்லா காரியங்களையும் சாதிப்பீர்கள். உங்கள் குழந்தைகள் மனைவிக்கு இந்த வருடம் மிகச்சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கும் ஒய்ஃபுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இதை வந்து இன்னும் நம்ம வந்து சிறப்பாக பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும், யாரை கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நீங்கள் லக்ஷ்மி நாராயணரை வணங்க உங்களுக்கு இந்த வருடம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதாவது லக்ஷ்மி நாராயணர் தான் வந்து நீங்கள் இந்த வருஷம் கும்பிட வேண்டிய கடவுள். அவரை கும்பிட்டிங்கன்னா நீங்கள் வந்து நல்லா டெவலப்மெண்ட்டு கட்டாயம் இருக்கும். நீங்கள் வந்து அஷ்டம சனியெல்லாம் பயப்பட வேண்டாம். அது வந்து ரெண்டு வகையான பலனும் தரும். நல்ல பலனும் கொடுக்கும், கொஞ்சம் சோதனையான ப பலனும் கொடுக்கும். பயப்படாதீங்க. லக்ஷ்மி நாராயணரை கும்பிடுங்க. உங்களுக்கு வந்து இந்த வருடம் மிகச்சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.